இன்று பங்குனி மாதம் சுவாதி நட்சத்திரம் கூடிய நன்னாளாகும். இன்று இப்பிரபஞ்சத்தின் ஒப்பில்லா சிவபக்தியான காரைக்கால் அம்மையாரின் குரு பூஜை நடைபெறுகிறது. பங்குனி மாதத்தில் சுவாதி நட்சத்திரம் கூடிய நன்னாளில் காரைக்கால் அம்மையாருக்கு குரு பூஜை. ஒப்பில்லா சிவபக்திக்கு சொந்தக்காரரான காரைக்கால் அம்மையாரும் மற்றவர்களைப் போலவே இல்வாழ்க்கையில் வாழ்ந்து வந்தார். புனிதவதியார் என்ற இயற்பெயர் கொண்ட அம்மையார் இல்வாழ்க்கையில் வாழ்ந்தபோது இறைபக்தியால் கிடைக்கப்பெற்ற மாங்கனியானது அவரை அவரது கணவரான பரமதத்தனிடமிருந்து பிரிவதற்கு வழிவகுத்தது. பரமதத்தன் அம்மையார் இறைவனிடமிருந்து பெற்ற மாங்கனியை மாங்கனியால் அம்மையாரை இறைவனின் அம்சமாகவே, தெய்வ அம்சமாகவே கருதினார். எனவே புனிதவதியார் இல்லற வாழ்விலிருந்து துறவறம் மேற்கொள்ள முடிவு செய்தார். அதற்காக தனக்கு பேய் வடிவினை தந்து அருளுமாறு இறைவனிடம் வேண்டி அவ்வுருவை பெற்றார். இவ்வுலக உயிர்களுக்கெல்லாம் அம்மையப்பராக விளங்கும் ஈசனே காரைக்கால் அம்மையாரை அம்மையே என்று அழைத்து போற்றி புகழ்ந்தது பெரிய புராணம் கூறுகிறது. ஒருமுறை காரைக்கால் அம்மையார் அவர்கள் இறைவனை காண கைலாசத்திற்கு சென்றார்கள். அம்மையாரின் மனதில் கைலாய மலை முழுவதுமே ஈசன் நிரம்பியிருப்பதாக எண்ணினா எண்ணியதால் காலால் மலையில் நடக்காமல் தன் சிரசினால் மலையில் நடந்து சென்று இறைவனை தரிசிக்க முற்பட்டார். அவரது இறைபக்தியை கண்டு வியந்து போன ஈசன் எம் அம்மையே என்று அழைத்து காரைக்கால் அம்மையாரை போற்றி புகழ்ந்தது புகழ்ந்ததை பெரிய புராணம் கூறுகிறது. இவ்வாறு ஈசனின் அருளுக்கும் அன்பிற்கும் சொந்தக்காரரான காரைக்கால் அம்மையார் இறைவனை புகழ்ந்து அற்புத திருவந்தாதி, திருவிரட்டை மணிமாலை என்ற இரண்டு பதிகங்களை அருளினார். இப்பதிகங்களால் மகிழ்வுற்ற இறைவனிடம், நீ ஆடும்போது உனது திருவடியின் கீழ் இருக்கக்கூடிய பெரும் பேரும் புகழும் எனக்கு வேண்டும் என்று வேண்டி பெற்றார். இதனால் ரத்தன சபை என அழைக்கப்படும் திருவாலங்காட்டில் ஆடும் ஊர்த்துவ நடனத்தை கண்டு பாடிய வண்ணம் இருப்பாயாக என இறைவனால் அருள் ஆசி பெறப்பெற்று திருவேலங்காட்டிற்கும் தன் சிரசினால் நடந்து போய் மூத்த திருப்பதிகத்தையும் பாடி புகழ் சேர்த்தார் காரைக்கால் அம்மையார்.
இறைவன் நடராஜராக காட்சி தரும் சிற்பங்களிலெல்லாம் இறைவனின் காலடியின் கீழ் எலும்பு உருவம் கொண்டு காரைக்கால் அம்மையார் பாடுவதை காணலாம். அம்மையாரை செப்பு திருமேனிகளிலும் காணக்கூடிய பாக்கியம் உண்டு. கங்கை கொண்ட சோழபுரம், திருவாலங்காடு, மதுரை போன்ற பல திருக்கோயில் சிற்பங்களில் காரைக்கால் அம்மையாரை இறைவனின் திருவடியில் கண்டு வணங்கலாம்.